இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ZOMATO நிறுவனம். அந்த நிறுவனம் எப்படி உருவாச்சு, அது எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது வெற்றிகரமாக அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி எட்டில் தான் இந்த ZOMATO நிறுவனம் மொத மொத ஆரம்பித்தாங்க. அதை ஆரம்பித்தது யாருன்னா ஜீபேந்தர் கோயல், பங்கஜ் அப்படின்னு ரெண்டு இளைஞர்கள் தான். இந்த ரெண்டு இளைஞர்களுமே ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஹோட்டல்களில் போய் ஐநூறு ஹோட்டல்களில் இருக்கிற மெனு கார்டை என்ன விலையில் என்ன உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஐநூறு ஹோட்டலுடைய மெனு கார்டையும் ஒரே வெப்சைட்டின் கீழே கொண்டு வந்து அதை பப்ளிஷ் பண்ணாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் டெலிஃபோன் டைரி மாதிரி. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்துருப்பீங்கள்ல டெலிஃபோன் டைரி, அதில் இந்த ஆஃபீஸோடைய நம்பர்னால் இந்த நம்பரு, இந்த பிரபலத்தோட நம்பர்னால் இந்த நம்பரு அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு டெலிஃபோன் டைரி மாதிரி தான் அந்த ZOMATO நிறுவனம் மொத மொத வெப்சைட்டில் ஐநூறு ஹோட்டல்களில் ஒருங்கிணைச்சி அங்கே இருந்த மெனு கார்டுகளை, அதில் இருந்த உணவு, அந்த உணவின் விலைப்பட்டியல் அதை வந்து வெளியிட்டாங்க. இது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கவும் இவங்க என்ன பண்ணாங்க, சரி அந்த உணவை நம்மளே டெலிவரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு யோசனை பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது தான் அந்த உணவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபுட் பே அப்படின்னு ஒரு பேரை வச்சாங்க. ஆனால் இந்த பேர் ரொம்ப அளவுக்கு ரீச் ஆகலை, ஃபுட்டி பே அப்படிங்கிறது. ஏன்னா ஏற்கனவே பல பே அப்படிங்கிற ஒரு பே பே அப்படின்ற பேர்லலாம் நிறைய ஃபுட் ஐட்டம்ஸு சப்ளை பண்ணுற நிறுவனம் இருந்ததுனால மக்கள் மத்தியில் ஒரு எளிதாக இது ரீச் ஆகணும், அதாவது சொன்ன உடனே புரிஞ்சிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் திங்க் பண்ணாங்க, ஜீபேந்தர் கோயலும் பங்கஜும். அப்போது இப்போ இந்த டொமேட்டோ அப்படின்னு சொல்லும்போது அது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. அந்த மாதிரி சொல் சொல்கிற வார்த்தை மக்களுக்கு எளிதாக புரியணும், புரிகிற வார்த்தை மனசில் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணும்போது டொமேட்டோவே நல்லா ஈஸியாக இருக்கே சொல்கிறதுக்கு, அப்போ டொமேட்டோனா அதே மாதிரி நம்ம ZOMATO அப்படி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு பண்ணாங்க. ZOMATO நல்லா இருக்கே அப்படின்னு. அதனால தான் பாருங்கள், இந்த டொமேட்டோ தக்காளியோடைய சிகப்பு நிறத்திலே தான் அந்த ZOMATO நிறுவனத்தோட யூனிஃபார்மு, அவங்களுடைய லோகோ எல்லாமே இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் இந்த இந்த லோகோ உருவாகிறது, இந்த ஜொமேட்டோவுக்கு பேர் இந்த பேர் வச்சது இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மூணு சறுக்கல்கள், பிரச்சனைகளை அவங்க சந்தித்தாங்க. முதல்ல ஒரு பிரச்சனையை வந்து அவங்க சந்தித்தாங்க. என்ன அப்படின்னா, சாப்டான் பாய் டெலிவரி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இது என்னென்னா, இந்த ஒரு ப இந்த டெலிவரி பண்ணுற இந்த பையன் வந்து உணவை என்ன செஞ்சிட்டான், இவன் ஒரு கஸ்டமருக்கு கொண்டு போகும்போது ரொம்ப பசி, வேறு வழி இல்லை, என்ன செய்கிறது, இந்த உணவை நம்ம வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் என்ன செஞ்சிட்டான், அந்த உணவை சாப்பிட்டுட்டு அங்கேயே கை கழுவிட்டான். இதை வந்து பப்ளிக் வீடியோ எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ணும்போது இது ZOMATOவுக்கு ஒரு பெரிய தலைவலியாகிடுச்சு. நாங்கள் உணவை வந்து சப்ளை பண்ணும்பொழுது இவங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பாக கொடுப்பாங்கன்னு தானே நாங்கள் இவங்கள நாங்கள் புக் பண்ணுறோம், ஆனால் இவங்க வந்து அந்த உணவே சாப்பிட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த டெலிவரி பாய் மேலே ஒரு பெரிய பிரச்சனையை போட்டாங்க. அது வந்து பெரிய தலைவலி சிக்கல் இந்த ZOMATO நிறுவனத்துக்கு. அப்புறம் அவங்க மன்னிப்பெல்லாம் கேட்டு அந்த ப்ராப்ளத்தை அவங்க சரி பண்ணாங்க. அடுத்து ரீசைக்கிள் கச்சரா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த ரீசைக்கிள் கச்சரா அப்படின்ற ஒரு திட்டம் என்னென்னா, க்ளீனிங்காக எல்லாமே நம்ம வச்சுக்கணும். உணவு நம்ம பரிமாறுறோம், உணவை நம்ம எல்லா இடங்களுக்கும் நம்ம தான் கொண்டு போய் கொடுக்குறோம். அதனால் நம்ம உணவு சார்ந்த கை கை துடைக்கிற துண்டாக இருக்கட்டும், உணவுக்கு பயன்படுத்துகிற பாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு விளம்பரத்தை கொண்டு வந்தாங்க. அந்த விளம்பரம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை இருக்கிறவருடைய அவரை ஒரு ஐக்கானாக வச்சு, ஒரு அடையாளமாக வச்சு அந்த விளம்பரத்தை உருவாக்கின உடனே ஏகப்பட்ட எதிர்ப்பு இந்த ZOMATO நிறுவனத்துக்கு வந்துச்சு. எப்படி நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவரை ஒரு ஐக்கானாக, ஒரு லோகோவாக அவரை வைக்கலாம், இது ரொம்ப தப்பாச்சே அப்படின்னு சொல்லி பயங்கர பிரச்சனை வந்தோன்னே அதை உடனே இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு வழியாக அந்த விளம்பரத்தை நீக்கினாங்க. அப்போ இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னா, கஸ்டமர் கேருக்கு ஒரு பையன், ஒரு இளைஞர், அவன் என்ன செய்கிறான், கம்ப்ளைண்ட் பண்ணுறான். ZOMATOவில் ஹிந்திலேயே எல்லா பதிலும் சொல்கிறாங்க, அது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த கஸ்டமர் கேரில் இருக்கிற அந்த பொண்ணு வந்து ஹிந்திலேயே அதுக்கு பதில் சொல்லுது. நீ வந்து பெரும்பாலான மாநிலத்தில் ஹிந்தி மொழி தான் பேசுகிறாங்க, உனக்கு என்ன ஹிந்தி தெரியாதா, ஹிந்திலெல்லாம் நீ பேச முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் கேருக்கு கம்ப்ளைண்ட் பண்ண அந்த இளைஞர்கிட்ட அந்த கஸ்டமர் கேரில் அந்த அவங்க அந்த பொறுப்பில் இருந்தவங்க அந்த பதிலை கேட்குறாங்க. கேட்ட உடனே இதை அவங்க என்ன செய்கிறான், அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ட்விட்டரில் போட்டு அவன் அதை பிரபலப்படுத்தினான். உடனே இது ஒரு பெரிய த தலைவலியாகிடுச்சு. ஹிந்தி தெரிய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னது, இவன் எனக்கு ஹிந்தி தெரியாது தமிழ் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி பேசினது, இந்த விஷயம்லாம் பெரிய பிரச்சனையாகி அது ZOMATOவோட பேரையே கெடுக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு இந்த விஷயம் இந்த விஷயம். சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து பதவி நீக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க, உத்தரவு போட்டாங்க. அப்புறம் ஹிந்தி சப்போர்ட் பண்ணுறவங்க வட மாநிலத்தில் இருக்கவங்களாம் என்ன செய்கிறாங்க, தமிழ் தெரியாதுங்கிற காரணத்துக்காக இவங்கள வேலையை விட்டு நீங்கள் தூக்குறீங்களா அப்படின்னு சொல்லி உடனே அவங்கெல்லாம் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்தாங்க, பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க. உடனே ZOMATO நிறுவனம் என்ன பண்ணுச்சு, சரி நாங்கள் அந்த உத்தரவை நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக இந்த பிரச்சனையை என்ன செஞ்சாங்க, தீர்த்தாங்க. இதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ஒரு விஷயமும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ப்ரோக்ரஸிவ் க்ரீன் யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். அதாவது இந்த பியூர் வெஜ்ஜி பியூர் வெஜ்ஜில் சப்ளை பண்ணுறவங்க க்ரீன் கலரில் யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ZOMATO நிறுவனம் கொண்டு வந்தாங்க. என்னென்னா, வெஜ்ஜி நான்வெஜ் ரெண்டுமே சப்ளை பண்ணுறாங்க. ஆனால் நான்வெஜ்ஜி சாப்பிடாதவங்களுக்கு வெஜ்ஜு கொண்டு போய் கொடுக்கும்போது நான்வெஜ்ஜும் சப்ளை பண்ணுறவங்களே கொண்டு வராங்களே, அது எங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, உடனே சரி இனிமேல் வெஜ்ஜி சப்ளை பண்ணுறவங்க க்ரீன் கலர் யூனிஃபார்ம் போட்டிருக்கணும், நான்வெஜ்ஜு சப்ளை பண்ணுறவங்க ரெட் கலர் யூனிஃபார்ம் போட்டிருக்கணும், அப்போது வெஜ்ஜி சப்ளை பண்ணுற எல்லாருமே க்ரீன் யூனிஃபார்மில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மக்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிடுச்சு. என்னென்னா, இப்போது ஒரு ஒரு ஏரியாவுக்கு போகிறாங்கன்னு வைங்க, அந்த ஏரியாவில் எல்லாருமே வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்கன்னு வைங்க. ஆனால் ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் அன்றைக்கி அவங்க நான்வெஜ் ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். அப்போது அந்த க்ரீ ரெட் கலர் யூனிஃபார்ம் போட்டுட்டு போகும்போது மற்றவங்க என்ன நினைப்பாங்க, ஓ அவங்க வந்து இன்றைக்கி நான்வெஜ்ஜு சாப்பிட போகிறாங்களா அப்படின்னு அந்த அடை க்ரீன் கலர் அந்த க்ரீன் கலர் ரெட் கலர் அந்த யூனிஃபார்மை வச்சே, ஓ இவங்க நான்வெஜ்ஜு சாப்பிட்றாங்க இன்றைக்கி, ஓ இவங்க இன்றைக்கி வெஜ்ஜு சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்மளே அவங்க அவங்க என்ன சாப்பிட போகிறாங்கன்றத அந்த யூனிஃபார்ம் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதனால் நான் என்ன சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறத இவங்க எல்லாருக்குமே தெரியப்படுத்தி நான் சாப்பிட்ற மாதிரி இருக்குதே அப்படின்னு ஒரு பெரிய சிக்கலாகி போச்சு. இதே ஃபுல்லாக நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இருக்கிற ஏரியாவில் போய்ட்டு வெஜ்ஜி சாப்பிட்றவங்க அவங்க வந்து சப்ளை பண்ணும்போது க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டு சப்ளை பண்ணாங்கன்னா, நாங்களாம் நான்வெஜ்ஜு சாப்பிட்றோம், இவங்க மட்டும் வெஜ்ஜு சாப்பிட்றாங்களா அப்படின்னு அவங்கள ஒரு மாதிரி ஏளனமாக பார்ப்பாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய சிக்கலாகி ஒரு பிரச்சனை அந்த ZOMATO நிறுவனத்துக்கு. அந்த இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் அவங்களுக்கு பதிவாகும் போது அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, உடனே அதையும் சரி அந்த உத்தரவையும் நீக்கி இனிமேல் நான்வெஜ்ஜு சப்ளை பண்ணுறவங்களா இருக்கட்டும், வெஜ்ஜு சப்ளை பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒரே கலர் யூனிஃபார்ம் தான் போடணும் அப்படின்னு சொல்லி ரெட்டை கொண்டு வந்தாங்க. அதாவது அதுதான் ஜொமே ஜொமேட்டோவோட கலர். அது அவங்க டொமேட்டோ அப்படின்னு பேசும்பொழுது சொன்ன அந்த வார்த்தை ZOMATO நல்லாயிருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதே மாதிரி தான் அந்த டொமேட்டோக்கு எப்படி சிகப்பு கலர் இருக்கோ அதே சிகப்பு கலர் தான் இந்த ZOMATO நிறுவனத்துக்கு இன்றைக்கு வரைக்குமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ZOMATO நிறுவனம் சந்திச்சிச்சு. சாதாரணமாக ஒரு சிம்பிளாக ஆரம்பித்த அந்த ரெண்டு பேர் ஜீபேந்தர் கோயலும் பங்கஜும் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ZOMATO நிறுவனத்தை பல பிரச்சனைகள் வந்தாலும் வழி நடத்திட்டு அருமையாக கொண்டு போகிறாங்க. அதனால் ZOMATO நிறுவனத்தோட விஷயம் தெரியாதவங்களுக்கு இது தெரியணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. இனிமேல் ரோட்டில் நீங்கள் எங்கே உங்கள் ஒரு வேளை நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க ZOMATOவை, ZOMATOவில் ஃபுட்டு, அதுதான் யார் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் இல்லை ZOMATO டிஷர்ட் போட்டுட்டு போகிறவங்கள நீங்கள் பார்த்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரணும். ஓ, ZOMATO நிறுவனம் உருவான வரலாறு இதுதான். ZOMATO நிறுவனம் இவ்வளோ பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்குது. சாதாரண உணவுன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அந்த உணவில் இவ்வளோ அரசியல் இருக்குதுன்றது இப்போ தான் தெரியுது. நன்றி, வணக்கம்.